இன்றைய முக்கிய நிகழ்வுகள். மீனவர்கள் ஆயுதங்களை எடுத்து செல்ல அனுமதிக்க வேண்டும். அதிமுக அன்பழகன் வலியுறுத்தல். தேர்தல் பரப்புரையில் விதிமீறல் விளக்கம் கேட்டு பாஜக என்ஆர் காங்கிரசுக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ். புகழ்பெற்ற வில்லியனூர் மாதா கொடியேற்ற விழா, ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. மீனவர்கள் தங்களது தற்காப்புக்காக ஆயுதங்களை எடுத்து செல்ல தமிழக அரசு அனுமதி அளிக்க வேண்டும் என அதிமுக புதுச்சேரி மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். மேலும் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த அவர்கள் அதிமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து மாநில செயலாளர் அன்பழகன் முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட மணிக்குண்டு சந்திப்பு, சோலை நகர், திருவள்ளுவர் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது ரேஷன் கடை திறக்க வலியுறுத்தப்படும், மாநில அந்தஸ்து பெற்றுத்தர வலியுறுத்தப்படும் உள்ளிட்ட பொதுமக்களின் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற அதிமுக பாடுபடும் என தெரிவித்த அவர், மீனவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த அதிமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். வாக்கு சேகரிப்புக்கு பின் அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், கச்சத்தீவை தாரை வார்த்தது காங்கிரஸ் திமுக ஆட்சிதான், மீனவர்கள் கைது விவகாரத்தில் மத்திய பாஜக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் கூறினார். மேலும் மீனவர்கள் கைது விவகாரத்தில் புதுச்சேரி மாநிலத்தை ஆளும் பாஜக அரசு கடிதத்தை மட்டும் எழுதிவிட்டு வெறும் பார்வையாளராகவே இருக்கிறது என குற்றம் சாட்டிய அவர், பாஜக காங்கிரஸை கண்டித்து தேர்தலை புறக்கணிக்க உள்ளதாக தெரிவித்துள்ள காரைக்கால் கிளிஞ்சல்மேடு மீனவர்கள் தேர்தல் புறக்கணிப்பை கைவிட்டு அதிமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். மேலும் இலங்கை கடற்படையினரின் அத்துமீறல் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் மீனவர்கள் தங்களது தற்காப்புக்காக ஆயுதங்களை எடுத்து செல்ல தமிழக அரசு அனுமதி அளிக்க வேண்டும் எனவும் மாநில செயலாளர் அன்பழகன் கேட்டுக்கொண்டார்.
நம்மளுடைய மீனவர்களை பாதுகாப்பதற்கு எந்த நடவடிக்கையும் எடுப்பது இல்லை. அதனால் வந்து அந்த பகுதியில் இருக்கின்ற மீனவர்களே வந்து ஆயுதத்தை கையில் எடுத்தால் தான் வந்து அவங்கள வந்து காப்பாற்றிக் கொள்ள முடியும். இதில் ஒன்றும் தப்பு கிடையாது. இதில் என்ன தப்பு இது? நம்ம வெறுங்கையில் போய் மீன் பிடிப்போம், அவன் வந்து வேணுமே அடிப்பான், உதைக்கிறான், நம்மளுடைய எல்லைக்குள்ளேயே வந்து தாக்குதல் நடத்துகிறான். அப்போ அதுலேருந்து தப்பித்துக் கொள்வதற்கு என்ன தான் செய்ய முடியும்? ஒன்று, ஒவ்வொரு போட்லேயும் வந்து காவல் வேலை இல்லாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்கள ஒரு ஒரு போட்லேயும் ஒரு ஒரு காவலரை தமிழ்நாடு போலீஸ் அனுப்பணும், துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்புடன் மீன் பிடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. இல்லைன்னா மீனவர்களுக்கு உரிய ஆயுதத்தை தற்காப்புக்காக எடுத்து செல்வதற்கு அனுமதி அளிக்க வேண்டும்.
புதுச்சேரியில் வரலாற்று சிறப்புமிக்க வில்லியனூர் மாதா ஆலய பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் தங்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். புதுச்சேரி வில்லியனூரில் அமைந்துள்ள தூய லூர்து அன்னை திருத்தலம் வரலாற்று சிறப்புமிக்கதாகும். பிரான்ஸ் நாட்டின் லூர்து நகருக்கு அடுத்து உலகிலேயே லூர்து மாதாவிற்கென கட்டப்பட்ட இரண்டாவது ஆலயம் வில்லியனூர் மாதா ஆலயமாகும். இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஈஸ்டர் பண்டிகை முடிவடைந்த வாரத்தில் சனிக்கிழமை அன்று ஆண்டு விழா கொடியேற்றத்துடன் தொடங்குவது வழக்கம். அதன்படி வில்லியனூர் தூய லூர்தன்னை திருத்தலத்தின் 147வது ஆண்டு பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. காலை 5:30 மணிக்கு அருள்நிறை ஆலயத்தில் நடைபெற்ற கூட்டு திருப்பலிக்கு பின்னர் மாதா உருவம் தாங்கிய திருக்கொடியானது பக்தர்கள் புடைசூழ மாதா திருக்குளத்தை சுற்றி பவனியாக கொண்டு செல்லப்பட்டது. அதன் பின்னர் திருத்தல முற்றத்தில் உள்ள கொடிமரத்தில் புதுச்சேரி கடலூர் உயர் மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் திருக்கொடியேற்றி திருவிழாவினை துவக்கி வைத்தார். இதில் புதுச்சேரி மற்றும் தமிழகத்தை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஏப்ரல் 13ஆம் தேதி வரை திருவிழா நவநாட்களில் தினமும் காலை மற்றும் மாலையில் திருப்பலிகள் தேர்பவனி நடைபெறுகிறது. ஏப்ரல் 14ஆம் தேதி திருத்தலத்தின் 147வது ஆண்டு பெருவிழாவை முன்னிட்டு திருப்பலி, அதனைத் தொடர்ந்து இரவு 7:30 மணிக்கு மாதாவுக்கு வைர கிரீடம் சூட்டப்பட்டு பெருவிழா ஆடம்பர தேர்பவனி நடைபெறவிருக்கிறது. தேர்தல் பிரச்சாரத்தின் போது நன்னடத்தை விதிகளை மீறி புதிய அறிவிப்புகளை அறிவித்த பாஜக, என்ஆர் காங்கிரஸ் ஆகிய கட்சிகளுக்கு விளக்கம் கேட்டு புதுச்சேரி தேர்தல் துறை நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், வருகின்ற மக்களவைத் தேர்தலில் புதுச்சேரி மாநிலத்தில் 26 வேட்பாளர்கள் போட்டியிடுவதால் இரு வாக்குப்பதிவு இயந்திரம் பயன்படுத்தப்பட உள்ளதாகவும், 967 வாக்குச்சாவடிகளில் 1934 வாக்குப்பதிவு இயந்திரங்களும் 967 கட்டுப்பாட்டு இயந்திரங்களும் பயன்படுத்தப்படுவதாக தெரிவித்தவர், புதுச்சேரி மாநில மாஹே பிராந்தியத்தில் 31 வாக்குப்பதிவு மையங்களில் பெண்கள் இயக்குவார்கள் எனவும், முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் என 2931 வாக்காளர்கள் வீட்டில் சென்று வாக்குப்பதிவு செய்ய உள்ள நிலையில் இதுவரை 2140 பேர் வாக்குப்பதிவு செய்துள்ளதாகவும், நாளையோடு வீடுகளில் சென்று வாக்கு பெறுவது முடிவடைய உள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரியில் 12 லட்சம் ரூபாய் மதிப்பிலான மதுபானங்கள், போதைப் பொருட்கள் இதுவரை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும், தேர்தல் நன்னடத்தை விதிகள் அமலில் உள்ள நிலையில் பாஜக மற்றும் என்ஆர் காங்கிரஸ் கட்சியினர் பிரச்சாரத்தின் போது புதிய வாக்குறுதிகளை அறிவித்துள்ள நிலையில் அவர்களிடம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார்.
மேலும் மதுபான கடைகள் மற்றும் உணவகத்துடன் மதுபான விற்பனை செய்யும் உணவகங்கள் மட்டும் இரவு 10 மணிக்கு மூட உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் பிற உணவகங்களுக்கு எவ்வித கட்டுப்பாடும் அளிக்கப்படவில்லை என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி நடைபெற்ற சைக்கிள் பேரணியை மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரி குலோத்துங்கன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி தேர்தல் துறையும் ரோட்டரி காஸ்மாஸ் சங்கம் கடற்கரை காந்தி சிலை அருகே 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி சைக்கிள் பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அதிகாரியுமான குலோத்துங்கன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். விழிப்புணர்வு சைக்கிள் பேரணியில் 100க்கும் மேற்பட்டோர் வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படும் வகையில் சைக்கிள் பேரணியில் 100க்கும் மேற்பட்டோர் வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படும் வகையில் சைக்கிள் பேரணியில் கலந்து கொண்டனர். பத்துக்கண்ணுக்கு அருகே தொண்டமாநத்தம் பகுதியில் அமைந்துள்ள கிரைஸ்ட் இன்டர்நேஷனல் பள்ளியில் பலாசோ என்கிற விளையாட்டு விழா நடைபெற்றது. வில்லியனூர் பத்துக்கண்ணுக்கு அருகே தொண்டமாநத்தம் பகுதியில் அமைந்துள்ள கிரைஸ்ட் இன்டர்நேஷனல் பள்ளியில் பலாசா என்கிற விளையாட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவினில் தலைமை விருந்தினராக மூத்த காவல் கண்காணிப்பாளர் அனிதா ராய், பள்ளியின் தாளாளர் டாக்டர் சாம்பால், பள்ளியின் இயக்குநர் குமரவேல், சாம்பால் அறக்கட்டளையின் கீழ் இயங்கும் அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளின் முதல்வர்கள் பங்கு பெற்றனர். இந்த விழாவில் மாணவ மாணவியர்களின் கோலாகலமான கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. இதில் திரளான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது திறன்களை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு விருதுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கலை நிகழ்ச்சிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகளை கண்டுகளித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் இருபால் ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
Esteemed individuals, beloved parents, dear participants and parents, the results for this game as well as for the upcoming game will be
Further, we shall enjoy the relay. Ladies and gentlemen, let's cheer them and wish them the best.
புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் நேற்று தீவிர வாகன பிரச்சாரம் மேற்கொண்டார். இதில் செல்லிப்பட்டு பகுதியில் தொடங்கிய பிரச்சார பயணத்தில் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் தனுசு தலைமையில் இருசக்கர வாகன பேரணி மற்றும் ஆளுயர மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், நாரா கலைநாதன், வட்டார காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் துளசிங்க பெருமாள், ஜெயக்குமார், திமுக தொகுதி செயலாளர் செல்வ பார்த்திபன், முகிலன், விக்னேஷ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகி ஈழவளவன், சிபிஎம் அன்புமணி, ராமமூர்த்தி, ஆம் ஆத்மி மாநில செயலாளர் கணேசன், பொதுச் செயலாளர் இளையராஜா, செயலாளர் செந்தில்குமரன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து சன்னியாசிக்குப்பம், கொத்தபுரி நத்தம், திருவண்டார்கோவில், திருபுவனை, மதகடிப்பட்டு உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று மத்திய மாநில அரசுகளின் செயல்படுத்தப்படாத திட்டங்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கைகளை பொதுமக்களிடம் எடுத்துக் கூறி வாக்கு சேகரித்தார். பாகூர் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் பாகூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயத்தை வெற்றி பெற செய்வது தொடர்பாக பாகூர் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் சார்பில் நிர்வாகிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் பாகூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் தியாகராஜன் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனவேல் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் என்ஆர் காங்கிரஸ் தொகுதி தலைவர் ராமு அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக என்ஆர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயபால் கலந்து கொண்டு பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய மேற்கொள்ள வேண்டிய யுக்திகள் குறித்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் தியாகராஜன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனவேல் ஆகியோர் நாடாளுமன்ற வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை பெறுவது தொடர்பாக பல்வேறு யுக்திகள் குறித்து எடுத்துரைத்தனர். மேலும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பாகூர் தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொள்ள வரும் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் நாடாளுமன்ற வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு சிறப்பான வரவேற்பு அளித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெற செய்திட வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், மகளிர் அணியினர், பாஜக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தங்க விக்ரமன் மற்றும் பாஜக, பாமக உள்ளிட்ட கட்சிகளின் நிர்வாகிகள், தொண்டர்கள் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். நிறைவாக பாஜக ஓபிசி அணி மாவட்ட பொதுச் செயலாளர் ராஜா நன்றி உரையாற்றினார். புதுச்சேரியில் இளைஞர்களின் வாக்கு நாம் தமிழர் கட்சிக்குதான் என அரியாங்குப்பம் பகுதியில் வாக்கு சேகரித்த நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மேனகா தெரிவித்துள்ளார்.
puducherry பாராளுமன்ற தொகுதிக்கு பாஜக, காங்கிரஸ், அதிமுக, நாம் தமிழர் கட்சி என 4 முனை போட்டி நிலவி வருகிறது. நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக மருத்துவர் மேனகா அறிவிக்கப்பட்டு கடந்த சில நாட்களாக தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் இன்று காலை தனது பிரச்சாரத்தை ஆரம்பித்தவர் அரியாங்குப்பம் சாலை, மார்க்கெட், மீன் மார்க்கெட் உள்ளிட்ட பகுதிகளில் தங்களது தேர்தல் பிரசுரங்களை வழங்கி வாக்கு சேகரித்தார். அப்போது கூறும்போது, மாநில அந்தஸ்து பெற்று பெறுவதே நாம் தமிழர் கட்சியின் முக்கிய குறிக்கோளாகும் என்றும், வேலைவாய்ப்பு பெருக்குவது, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை தடுத்து இளைஞர் சமுதாயத்தை பாதுகாப்பது என கூறியவர், பெரும்பாலான இளைஞர்கள் மாற்றத்தை விரும்பும் வகையில் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க விருப்பம் தெரிவித்துள்ளதாக தெரிவித்தார். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். மீனவர்கள் ஆயுதங்களை எடுத்து செல்ல அனுமதிக்க வேண்டும், அதிமுக அன்பழகன் வலியுறுத்தல். தேர்தல் பரப்புரையில் விதிமீறல், விளக்கம் கேட்டு பாஜக என்ஆர் காங்கிரசுக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ். புகழ்பெற்ற வில்லியனூர் மாதா கொடியேற்ற விழா, ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.